வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. ஹரி ஓம். திருப்பதி நிறையா நம்ம போயிருப்போம், திருப்பதியை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், திரு திருப்பதியில் பல முறை தரிசனம் செஞ்சுருப்போம். ஆனால் அங்கே ஒரு நாள் முழுக்க நடக்கக்கூடிய பூஜை முறைகள் என்னென்னங்கிறத ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் இப்போ நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். திருமலை திருவேங்கட பெருமானின் பூசை முறைகள். திருப்பதி ஏழுமலை மலையான் கோயில் இருக்குது இல்லையா, அங்கே காலையில் மூணுலேருந்து மணிக்கு கோயில் திறக்கப்பட்டு மூணு முப்பது மணி வரை சுப்பிரபாத தரிசனம் நடக்கும். காலையில் சுவாமியை எழுப்புவதற்கு இரண்டு அர்ச்சகர்கள், இரண்டு ஊழியர்கள், தீப்பந்தம் பிடிக்கும் ஒருவர், வீணை வாசிக்கும் ஒருவர் என ஆறு பேர் சன்னதி முன்னால் உள்ள தங்க வாசலுக்கு வந்து சேருவார்கள். முதலில் துவாரபாலகர்களுக்கு நமஸ்காரம் செய்வார்கள். பின்னர் அர்ச்சகர் ஒரு ஊழியரிடம் சாவியை வாங்கி சன்னதியை திறப்பார். பின்னர் சுவாமியை வணங்கிவிட்டு சன்னதி கதவை சாத்திவிட்டு உள்ளே செல்வார்கள். அந்நேரத்தில் கௌசல்யா சுப்ரஜா ராம என்ற சுப்பிரபாதம் வெளியே நிற்கும் ஒரு குழுவினரால் பாடப்படும். சன்னதிக்குள் தீப்பந்தம் கொண்டு செல்பவர் அங்குள்ள விளக்குகளை எல்லாம் ஏற்றுவார். பின்னர் வீணையை இசைக்க மூலவர் திருவேங்கடாஜலபதி அருகில் போக சீனிவாசமூர்த்தி பெருமாள் விக்கிரகத்தை கொண்டு வந்து அமர்த்துவார்கள். அவரை முதல் நாள் இரவில் ஒரு தொட்டிலில் படுக்க வைத்திருப்பார்கள். அந்த தொட்டிலிலிருந்து சுவாமியை எடுத்து மூலவர் அருகில் அமர வைப்பர். சுப்பிரபாதம் பாடி முடிந்ததும் சன்னதி திறக்கப்படும். சுவாமிக்கு பாலும் வெண்ணையும் படைத்து நவநீத ஆரத்தி எனப்படும் தீபாராதனை செய்யப்படும். விஸ்வரூப தரிசனம் என்றும் இதை சொல்வதுண்டு. இந்த சேவையை காண ஒரு நபருக்கு கட்டணம், இது எந்த காலத்தில் போட்டதுன்னு தெரியல, நூற்றி இருபது. மூன்று மாதங்களுக்கு முன்பே முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். திருப்பதி மலையில் உள்ள ஆகாய கங்கை தீர்த்தத்திலிருந்து மூன்று குடங்களில் புனித நீர் வந்து சேரும். ஒரு குடம் நீரை காலை பூஜைக்கும், மற்றொன்றை மாலை பூஜைக்கும், இன்னொன்றை இரவு பூஜைக்கும் எடுத்து வைப்பார்கள். இது இந்த தீர்த்தம் வந்து பிரம்மோற்சவ காலத்தில் மட்டும் யானை மீது எடுத்து வரப்படும். ஒரு குடம் தண்ணீரை ஐந்து வெள்ளி பாத்திரங்களில் நிரப்புவார்கள். பின்னர் உத்தரணி ஒரு சின்ன ஸ்பூன் மாதிரி இருக்கும், அதில் தண்ணீர் எடுத்து சுவாமி முன்பு அர்ச்சகன் நீட்டுவார். சுவாமி அதில் முகத்தை அலம்பிக் கொள்வார் என்பது ஐதீகம். பின்னர் மீதி உள்ள தண்ணீரை சுவாமியின் பாதத்தில் அபிஷேகம் செய்வார்கள்.
முழு மூர்த்திக்கும் அபிஷேகம் நடப்பதில்லை. மூலவருக்கு பதிலாக அருகிலுள்ள போக சீனிவாச மூர்த்திக்கு அபிஷேகம் செய்யப்படும். அப்போது சுவாமியின் இடுப்பில் ஒரு துண்டை கட்டி வாசனை தைலம் தேய்த்து மஞ்சள் கலந்த நீரால் அபிஷேகம் நடத்துவார்கள். பிறகு பசும்பால், சந்தனம், தேன், மீண்டும் மஞ்சள் தண்ணீர் என வரிசையாக அபிஷேகம் நடக்கும். அபிஷேகத்துக்கு பிறகு வஸ்திரம் சாத்தப்படும். சுவாமிக்கு நெற்றியில் நாமம் இடுவார்கள். பிறகு அவர் முன்னால் கண்ணாடியை காட்டுவார்கள். குடைபிடித்து சாமரத்தால் விசிறுவார்கள். இதன் பிறகு தீபாராதனை நடக்கும். இத்துடன் காலை சுப்பிரபாத பூஜை நிறைவடையும். சுப்பிரபாத பூஜையை அடுத்து காலை மூணு முப்பது முதல் மூணு நாற்பத்தஞ்சு வரை சன்னதியை திரை போட்டு மறைத்து சுத்தி எனப்படும் தூய்மை செய்யும் பணி நடக்கும். இந்த நேரத்தில் முதல் நாள் சுவாமிக்கு அணிந்த அணிவிக்கப்பட்ட மாலைகள் கோயிலுக்கு பின்னால் உள்ள பூக்கிணற்றில் கொண்டு சேர்ப்பார்கள். பின்னர் புதிய மாலைகள் சுவாமிக்கு கொண்டு வரப்படும். அதை கொண்டு வர ஜியங்கார் எனப்படுபவர் உள்ளார்கள். ஜியங்காருக்கு உதவியாக ஏகாங்கி என சொல்லப்படும் ஒரு நபரும் இருப்பாங்க. ஜியாங்கர் முன்னால் நடக்க ஏகாங்கி பின்னால் வருவார். கூடவே முரசு வாத்தியத்துடன் ஒருவர் செல்வார். இவர்களுக்கு பின்னால் பள்ளி எழுச்சி பாட இருவர், திருப்பாவை பாட இருவர், புருஷ சுக்தம் சொல்ல ஒருவர் என ஒரு கோஷ்டியை திரண்டு வரும். பூ கட்டுவதற்கென யமுனாதுரை என்ற இடம் கோயிலில் இருக்கிறது. அங்கிருந்து பூமாலைகள் சுவாமிக்கு அணிவிப்பதற்காக எடுத்து வரப்படும். காலை மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு தோமாலை சேவை ஆரம்பமாகும். சந்நிதிக்கு பூக்கூடை வந்தவுடன் அர்ச்சகர் சுவாமியின் மார்பில் இருக்கும் மகாலட்சுமிக்கு முதலில் பூச்சரத்தை சாத்துவார். பின்னர் சுவாமிக்கு மாலைகள் சாத்தப்படும். பெருமாளுக்கு மாலை சாத்தி முடிந்து தீபாராதனை செய்யப்படும். அதற்கு இருபத்தஞ்சி நிமிடம் ஆகும். இதுவரை ஜியங்கர ஜியங்காரும் மற்றவர்களும் திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை பாசுரங்கள் பாடுவார்கள். இதை பார்ப்பதற்கு ஒரு நபருக்கு இவ்வளோ கட்டணம்னு கட்டணம் வசூலிப்பாங்க. இதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பே முன்பதிவு செய்ய வேண்டும். இந்த சேவை ராமானுஜர் காலத்தில் தோல் மாலை சேவை என சுத்த தமிழில் அழைக்கப்பட்டது. பின்னர் தெலுங்கில் தோமாலா சேவா என மாறிவிட்டது. கொலுவு தர்பார் ஏழுமலையான் கோவிலில் தோமாலை சேவை மா காலை நாலு முப்பது மணிக்கு நிறைவு பெறும். இதையடுத்து கொலுவு நிகழ்ச்சி பதினஞ்சு நிமிடங்கள் நடக்கும். இதற்காக உள்ள கொலுவு ஸ்ரீனிவாச மூர்த்தி விக்கிரகம் ஏழுமலையான் சன்னதிக்குள் இருக்கிறது. இந்த விக்கிரகத்தை வெள்ளி பல்லக்கில் வைத்து வெள்ளி குடை பிடித்து சன்னதியிலிருந்து வெளியில் எடுத்து வருவர். ஒரு மறைவிடத்திற்கு வைத்து எள்ளு பொடி, வெல்லம், வெண்ணெய் நைவேத்தியம் செய்து அர்ச்சனை நடத்தி ஆரத்தி காட்டுவார். பிறகு அர்ச்சகர் ஒரு பஞ்சாங்கத்தை பிரித்து அன்றைய நாள், நட்சத்திரம், திதி உள்ளிட்ட விவரங்களை வாசிப்பார். அதன் பிறகு முதல் நாள் உண்டியலில் எவ்வளவு பணம் சேர்ந்தது, தங்கம் வெள்ளி வரவு ஆகிய விவரங்களை சுவாமியிடம் சொல்வார்கள். மூலவரே கொலுவு சீனிவாசமூர்த்தியின் வடிவில் வெளியே வருவதாக ஐதீகம் உண்டு. மூலவரிடம் நேரடியாக கணக்கு வழக்குகளை சொல்வதாக நம்பிக்கை. இந்த காட்சியை காண பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. முதல் மணி அர்ச்சனாந்திர தரிசனம் முடிந்ததும் வெங்கடாஜலபதிக்கு முதல் நைவேத்தியம் படைக்கப்படும். அப்போது இரண்டு மணிகள் ஒலிக்கப்படும். அவருக்கு முதலில் தயிர் சாதம் படைக்கப்படும். மூலவருடன் விக்னே விஸ்வக்சேனர், கருடன் மற்றும் நித்திய சூரிகளுக்கும் இந்த நைவேத்தியம் படைக்கப்படும். இரண்டாவது மணி இதையடுத்து மீண்டும் மணி அடிக்கப்பட்டு இரண்டாவது முறையாக நைவேத்தியம் படைக்கப்படும். அப்போது வராக புராணத்தில் உள்ள நூற்றி எட்டு நாமாக்களை கொண்ட அஷ்டோத்திர நாமா வாசிக்கப்படும். இதை பக்தர்கள் யாரும் பார்க்க முடியாது. ஆனால் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யப்படும் செருப்புழு மற்றும் பணியார வகைகள் ஒரு குறிப்பிட்ட அளவு பக்தர்களுக்கு மட்டும் பிரசாதமாக வழங்கப்படும். சகஸ்ரநாம அர்ச்சனை. கொலுவு தரிசனத்துக்கு அடுத்து சகஸ்ரநாம அர்ச்சனை நடக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் வெங்கடாஜலபதிக்கென தனியாக ஆயிரத்தெட்டு பேர் சொல்லி சகஸ்ரநாமம் இருக்கிறது. இதை செய்வதற்கு ஒரு நபருக்கு இவ்வளோன்னு கட்டணம் வசூலிப்பாங்க. காலை நாலு நாற்பத்தஞ்சு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை இந்த அர்ச்சனை நடக்கும். நமது பெயர், குலம், கோத்திரம் ஆகியவற்றை முன்கூட்டியே சொல்லிவிட்டால் நமது பெயரில் அர்ச்சனை செய்வார்கள். இந்த தரிசனத்தின் போது பக்தர்கள் அங்குள்ள ஊழியர்கள் யாரும் தள்ளிவிட மாட்டார்கள். சகஸ்ரநாம அர்ச்சனை முடிந்து பூஜை நடத்தப்படும். இந்த பூஜைக்கு அர்ச்சனாந்திர தரிசனம் என்று பெயர். இதை பார்க்க ஒரு நபருக்கு இவ்வளோ கட்டணம்னு கட்டணம் வசூலிப்பாங்க. மூன்று மாதங்களுக்கு முன்பே பதிவு செய்து கொள்ள வேண்டும். காலை ஐந்து முப்பது மணிக்கு துவங்கும் இந்த பூஜையை ஆறு முப்பது மணி வரை நடக்கும். சகஸ்ரநாம தீபாலங்கார சேவைங்கிறது ஊஞ்சல் மண்டபத்தில் தினமும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு சகஸ்ர தீப அலங்காரம், ஆயிரம் தீபங்கள் ஏற்றப்பட்டு செய்யப்படுவது. அப்போது அன்னமயா சங்கீர்த்தனம் பாடப்படும். இதற்கும் ஒரு கட்டணம் உண்டு. ஐந்து பேர் பங்கேற்கலாம்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு வஸ்திரம் பிரசாதமாக வழங்கப்படும். திருமணமானவர்கள் இந்த வைபவத்தில் பங்கேற்பது சிறப்பானது. ஆபரணம் இல்லாத நாள் வியாழக்கிழமை வெங்கடாசலபதிக்கு முக்கிய ஆபரணங்கள் ஏதுமின்றி வேற்று மற்றும் வெல்வெட் அங்கி அணிவிக்கப்படும். அதன் மேல் அங்கவஸ்திரம் மட்டும் சாத்துவார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு சாலிம்பு என்று பெயர். மேலும் சுவாமிக்கு வழக்கமாக அணிவிக்கப்படும் திருநாமத்திற்கு பதிலாக நெற்றியில் மத்தியில் மெல்லிய நாமம் மட்டும் அணிவிக்கப்படும். கல்யாண உற்சவம்னு ஒன்று இருக்குது. திருப்பதி கோயிலில் உள்ள சம்பங்கி பிரகாரத்தில் திருமண ஹால் இருக்கிறது. அங்கு உற்சவரான மலையப்ப சுவாமிக்கும் ஸ்ரீதேவி பூதேவிக்கும் திருமணம் நடத்தப்படும். பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்து இந்த திருமணம் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. திருமண தடை உள்ள ஆண் பெண்கள் இந்த நிகழ்ச்சியில் முக்கியமாக கலந்து கொள்கிறார்கள். சுவாமிக்கு தாயாருக்கும் மத்தியில் ஒரு திரை போடப்படும். பின்னர் அந்த திரை அகற்றப்பட்டு ஹோமங்கள் நடக்கும். ஒரு புரோகிதர் தாயார்களுக்கும் சுவாமிக்கும் திருமணம் செய்து வைப்பார். விழா காலங்களில் மட்டும் இந்த திருமணம் நிறுத்தி வைக்கப்படும். நிகழ்ச்சி பங்கேற்பவர்களுக்கு இரண்டு லட்டு, ஐந்து வடை, ஒரு பட்டு அங்க வஸ்திரம் மற்றும் ரவிக்கை துணி பிரசாதமாக தரப்படும். கல்யாண வைபவம் ஒரு மணி நேரம் நடக்கும். பகல் பன்னிரெண்டு மணிக்கு திருமண உற்சவம் துவங்கும். திருமண உற்சவத்திற்கு கட்டணம் ஆயிரம். இரண்டு பேர் அனுமதிக்கப்படுவார்கள். ஊஞ்சல் சேவை மாலை நாலு மணிக்கு கோயிலுக்கு வெளியே உள்ள ஊஞ்சல் மண்டபத்தில் மலையப்ப சுவாமி, ஸ்ரீதேவி, பூதேவி ஊஞ்சலில் ஆடும் காட்சியை பார்க்கலாம். இதை டோலாத்சவம் என்பர். அப்போது வேத பாராயணம் பாராயணம் செய்யப்படுவதுடன் மங்கள வாத்தியங்களும் வழங்கும். இதுக்கும் ஒரு பணம் செலுத்தி ஐந்து பேர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கலாம். அவர்களுக்கு ஐந்து லட்டு, ஒரு அங்கவஸ்திரம் மற்றும் ரவிக்கு துணி தரப்படும். மாலை ஐந்து மணிக்கு இந்த நிகழ்ச்சிகள் நிறைவடையும் அப்படின்னு சொல்லி அங்கே நடக்கக்கூடிய பல விஷயங்களை ஒரு பதிவில் படித்தேன். அதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏழுமலையா பக்தர்களுக்கு இதை புதுசாக தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரி தரிசனங்கள்லாம் இருக்குது, சாமியை நின்று பார்க்குறதுக்கு கூட அலோவ் பண்ணுற நேரம் இருக்குதுங்கிறதுனால அதை பயன்படுத்தி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.